ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, சிரித்து சந்தோஷமாக வாழ வேண்டிய வயதுதான் உனக்கு. இப்பொழுது கஷ்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிமிடமும் நினைப்பது என்ன தெரியுமா? இந்த வயதில் இப்படிப்பட்ட கஷ்டமா? எல்லோரும் எப்படி வாழ்கிறார்கள், நான் மட்டும் எப்படி வாழ்கிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு சோதனைகள்? எல்லோரும் இதே போல்தானே வாழ்கிறார்கள், அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லையா? நான் மட்டும்தான் எல்லா தவறுகளையும் செய்து விட்டேனா என்று கேட்கிறாய். தங்கமே, உன்னுடைய பாவங்களானதை நீ இப்பொழுது கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அவனவனுடைய வாழ்க்கையில் போய் கேட்டாலும் அவனவனுக்கு தகுந்த மாதிரி எல்லா கஷ்டங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கும். அடுத்தவனுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்காதே. அவன் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான் என்றெல்லாம் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார், நிச்சயமாகவே ஒரு மாற்றம் இருக்கு. உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. நீயும் அதை கண்குளிர பார்ப்பாய். இதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் பல சோகங்கள் இருந்தது. ஒவ்வொன்றாகவே நான் எடுத்தேன் அல்லவா? அது போலவே நானும் இனியும் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் எடுப்பேன். நான் உன்னுடைய பிரச்சனைகளை எடுக்கத்தான் உன் வாழ்க்கைக்குள்ளே வந்தேன். நிறைய பிரச்சனைகள், ஆனால் படிப்படியாக அனைத்தையுமே கடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாய். சீக்கிரமாகவே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய விஷயத்திலுமிருந்து உன் வாழ்க்கையிலிருந்து நீ வெளி வருவாய். எல்லாவற்றுக்கும் நான் ஒரு முடிவு எடுத்துதான் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளேயே வந்தேன். சீக்கிரமாகவே அனைத்தும் உனக்கு புரிய வரும். கண்ணீரை துடைத்துக்கொள். தேவையில்லாமல் உன்னுடைய கண்ணீரை சிந்தாதே. உன்னுடைய கண்ணீருடைய மதிப்பு உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிந்த வேண்டியது தேவையே இல்லை. அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். யாருமே இல்லாதவன் எதையாவது நினைத்தாழலாம். உனக்காக அனைத்துமாக நான் இருப்பேன். எதையுமே நினைத்த கவலைப்படாதே. உனக்கானது உன்னிடம் தேடி வரும். ஜெய் வாராகி.